வீடியோஸ் வந்து நிறையா எடுத்துகிட்ருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோஸுக்கும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா?
அதே மாதிரி என்னோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இவங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா?
என்னோட சேனல் வந்து all in one channel, support பண்ணுங்க.
என்னோட சேனல் வந்து SST. Okay, அவர் தான் என்னோட கணவர். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வா தம்பி, இவங்க தான் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. இவங்கள தெரியுதா? இவங்க நேம் வந்து ரஞ்சிதா, சரியா? எப்பல உன்னோட சேனல் நேம் சொல்லு.
All in one channel, all in one channel, all in one சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள்.
எனக்கு வரலப்பா வாயில, sorry. சப்போர்ட் பண்ணுங்க அவங்க சேனலுக்கும், சரியா? நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க ஒரு வேலையா. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஹாய், நம்ம வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வந்திருக்காங்க எல்லாரும். ஒரு ஆளவே காணோம், தான் வந்துட்டாரு. ஹாய், இனிதே வந்து நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. சூப்பராக இன்னைக்கு டே வந்து போச்சு. செந்திலுக்கு வந்து பர்த்டே இல்லையா, அதனால வந்து வந்துட்டு இருந்தாங்க, விஷ் பண்ணாங்க, சாப்பிட்டோம், கிளம்பிட்டாங்க. வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன், மறக்காமல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? ஆதரவு கொடுங்க. ஓகே ஓகே, டாட்டா, பாய். அனைவருக்கும் மாலை வணக்கம். முருகன் வந்தாரு, ஆனா வந்து போட்டோ எடுக்காம விட்டாச்சு.
காத்திருந்து காத்திருந்து கனலா.
இவங்க தான் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. இவங்கள தெரியுதா? இவங்க நேம் வந்து ரஞ்சிதா. சரியா? எப்பல உன்னோட சேனல் நேம் சொல்லு.
All in one channel, all in one channel, all in one சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எனக்கு வரலப்பா வாயில, sorry.
நன்றி.
சப்போர்ட் பண்ணுங்க அவங்க சேனலுக்கும். சரியா? நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க ஒரு வேலையா. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வீடியோஸ் வந்து நிறைய எடுத்துட்டு இருக்கோம். மறக்காம எல்லா வீடியோஸுக்கும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரியா?
அதே மாதிரி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இவங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. சரியா?
என்னோட சேனல் வந்து all in one channel, support பண்ணுங்க.
என்னோட சேனல் வந்து SST. Okay, அவர் தான் என்னோட கணவர். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். பா தம்பி. வீட்டுல சும்மா தானே இருக்கோம், இந்த துணியெல்லாம் மடிக்கலாம்.
A few moments later.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், பாத்திரத்தை கழுவிடலாம்.
A few moments later.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், வீட்டை கூட்டிடலாம்.
A few moments later.
என்ன பாக்குறீங்க? உங்களதான். இந்த வேலையெல்லாம் நீங்களா செய்யறீங்க இல்ல ஆளையாவது போட்டிருக்கீங்களா? நாங்க தானே செய்யறோம். எப்ப பாரு வீட்டுல சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன்னு சொல்லி பாருங்க. வீட்டுல சும்மா தானே இருக்கோம், இந்த துணியெல்லாம் மடிக்கலாம்.
A few moments later.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், பாத்திரத்தை கழுவிடலாம்.
A few moments later.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், வீட்டை கூட்டிடலாம்.
A few moments later.
என்ன பாக்குறீங்க? உங்களதான். இந்த வேலையெல்லாம் நீங்களா செய்யறீங்க இல்ல ஆளையாவது போட்டிருக்கீங்களா? நாங்க தானே செய்யறோம். எப்ப பாரு வீட்டுல சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன்னு சொல்லி பாருங்க. வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், வீட்டை கூட்டிடலாம்.
A few moments later.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம், பாத்திரத்தை கழுவிடலாம்.
A few moments later.
என்ன பாக்குறீங்க? உங்களதான். இந்த வேலையெல்லாம் நீங்களா செய்றீங்க? இல்ல ஆளே போட்டிருக்கீங்களா? நாங்க தானே செய்யறோம். எப்ப பாரு வீட்டுல சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன்னு சொல்லி பாருங்க. என்ன பாக்குறீங்க? உங்களதான். இந்த வேலையெல்லாம் நீங்களா செய்றீங்க? இல்ல ஆளே போட்டிருக்கீங்களா? நாங்க தானே செய்யறோம். எப்ப பாரு வீட்டுல சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன்னு சொல்லி பாருங்க. ஹாய், நம்ம வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வந்திருக்காங்க எல்லாரும். ஒரு ஆளவே காணோம், தான் வந்துட்டாரு. ஆசை
Juja.
ஜுஜா ஜுஜா ஆச்சுமா.
Juja.